வந்தே மாதரம். அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இப்படியெல்லாம் ஃபிலிமெல்லாம் காட்டினாலாம் நாட்டை திருத்த முடியாதுங்க. 2011இல் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே 2006, 2011 ஆட்சி செய்த திமுக பயங்கரமான ஊழல் நடவடிக்கையில் ஈடுபட்டுன்னு சொல்லி ஒரு 22 கேஸ் போட்டு பெண்டிங்கில் இருக்குது. விஜிலன்ஸில் பெண்டிங்கில் இருக்குது, இல்லை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் ஐபிஎஸ் அதிகாரியாக லட்சணமாக அந்த 22 கேஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்டு ஒரு பெட்டிஷன் போடுங்க. பெட்டிஷன் போட்டுட்டு பதில் கொடுக்கலன்னா உடனே இப்போ ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் போங்க, அங்கே தகவல் வரும். தகவல் வந்தோடனே அதெல்லாம் மொத்தமாக சிபிஐ, நல்ல சிபிஐ, அந்த ராஜீவ்காந்தி கொலை கேஸ் விசாரித்த மாதிரி டுபாக்கூர் சிபிஐ கிடையாது, நல்ல சிபிஐ அதிகாரி வச்சு விசாரிச்சிங்கன்னா திமுக காலி, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நம்ம ஸ்டாலின் வந்து கவர்னர்கிட்ட 97 பக்கம் கொண்ட ஊழல் குற்றச்சாட்டு கொடுத்தாரு. அவர் எடப்பாடி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது. எடப்பாடி மேலே இன்னும் அவர் ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் 3 வருஷம் ஆச்சு, நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதனால் அந்த பெட்டிஷன் என்னாச்சு, 97 பக்கத்தில் யார் யார் மேலே ஊழல் குற்றச்சாட்டு, என்னென்ன ஊழல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அதையும் தனியாக எடுங்க. ரெண்டு கழகங்களையும் கோர்ட்டை நிறுத்தி கிளி கிளியும் கிளிங்க, ரெண்டு கழகங்களும் காலியாயிரும். அதை விட்டுட்டு என் மண் என் மண் மண் என் மண் என் மண் ராத்திரை அப்படி வேக்கர் இருக்கிற விற்று நடவடிக்கை நடமாடிக்கிட்டு இருந்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இன்னொரு ஸ்டெப்பு ஃபர்தராக போகணும்னா மழைநீர் வடிகால் கால்வாய் தோண்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதில் கொசு தான் உற்பத்தி ஆகும், மலேரியா டெங்கு தான் வரும், தண்ணி தேங்கி நின்று துர்நாற்றம் வீசும். இன்னும் கொஞ்ச நாளில் மிகப்பெரிய வியாதி வந்தாலும் வரலாம் மெட்ராஸ் சிட்டிக்கு, அவ்வளோ துர்நாற்றம் வீசிக்கிட்டு இருக்கு நிறைய இடத்துல. அதனால் மழைநீர் வடிகால் கால்வாய் நிறுத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்கள். அதை விட்டுட்டு யாத்திரை போகிறேன் யாத்திரை போகிறேன்னு கண் கலங்கிக்கிட்டு வேத்து விறுவிறுக்க நடந்து காமெடியெலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காமெடி யாத்திரை. ஜெய்ஹிந்த்.